ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு அ.தி.மு.க. டி.டி.வி தினகரன் வசமாகும் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தேனி தொகுதியில் குக்கர் சின்னத்தில் போட்டியிடும் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனை ஆதரித்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், ஒப்பந்ததாரர்களுக்கு அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி தாரை வார்த்து விட்டதாக கூறினார். மக்களவைத் தேர்தலுக்கு பின் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக இருக்காது என்ற அண்ணாமலை, ஜூன் நான்காம் தேதிக்கு பின் அதிமுக டிடிவி தினகரன் வசமாகும் என்றும் தெரிவித்தார்.
இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கட்சியை கான்ட்ராக்டருக்கு தாரை வார்த்திருக்கின்றார். அவர் போட்டிருக்கக்கூடிய வேட்பாளரை மட்டும் பாருங்க. கிளாஸ் ஏ கான்ட்ராக்டர் பையனா சீட்டு, மணல் கடத்துறீங்களா உங்க தம்பி பையனுக்கு சீட்டு, நீங்க இதுக்கு முன்னாடி எனக்கு மெடிக்கல் காலேஜ் தமிழ்நாட்டில் வரும்போது கான்ட்ராக்ட் எடுத்து கட்டினீங்களா உங்களுக்கு சீட்டு. உண்மையான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால்தான் நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்காது. அந்த தொண்டர்கள் எல்லாம் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் பின்பு அணிவகுத்து நிற்கப் போகின்றார்கள். அது ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு அது நடக்கத்தான் போகுது.
இதனிடையே வடசென்னை தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் பால் கனகராஜ் ஆர் கே நகர் மண்டலத்திற்குட்பட்ட பகுதிகளில் பரப்புரை மேற்கொண்டார். இதேபோல் மத்திய சென்னை வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் புரசைவாக்கம், ஓட்டேரி உள்ளிட்ட பகுதிகளில் பாமக உள்ளிட்ட தோழமை கட்சியினருடன் சென்று தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார்.
தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு மிகப்பெரிய வெற்றியை நோக்கி தமிழகத்திலே சென்று கொண்டிருக்கிறது. அனைத்து இடங்களிலும் பாஜக பாமக கூட்டணி என்பது ஒரு மிகப்பெரிய வெற்றியை குவிக்கும் என்ற நம்பிக்கை ஒவ்வொரு இடத்தில் செல்லும் போதும் ஒவ்வொரு வார்டுக்கு செல்லும் போதும் மக்கள் தரும் வரவேற்பு மூலமாக நமக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்று பாராளுமன்றத்திலே தமிழக மக்களுக்கு குரலாக ஒலிப்போம் என்கிற நம்பிக்கை இருக்கிறது.
மக்களிடத்திலுமே எழுச்சியான ஒரு வரவேற்பு இருக்கிறது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய வருகை, தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் மக்கள் மனதிலே ஆழமாக பதிந்து அத்தனை நல்ல திட்டங்களும் அவர்களை சென்று சேர்ந்தடைந்த காரணத்தினால் எனக்கு வரவேற்பு அதிகமாக இருக்கிறது. நிச்சயமாக இந்த தொகுதியில் நான் ஜெயிப்பதற்கான முழு வாய்ப்பை மக்கள் எனக்கு வழங்கி வருகிறார்கள். ஆர்ப்பரித்து என்னை வரவேற்கிறார்கள்.
வேலூர் தொகுதியில் தாமரை சின்னத்தில் போட்டியிடும் புதிய நீதி கட்சித் தலைவர் ஏ சி சண்முகம் குடியாத்தம் பகுதியில் பரப்புரை மேற்கொண்டார். தான் வெற்றி பெற்றால் குடியாத்தத்தில் உள்ள குடிசை வீடுகள் அனைத்தையும் சிமிட்டி வீடுகளாக மாற்றுவேன் என அவர் உறுதியளித்தார். ஏ சி சண்முகத்திற்கு ஆதரவாக ஆம்பூரில் நடைபெற்ற பரப்புரை கூட்டத்தில் பங்கேற்று பேசிய தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன், தலைமை யார் என்றே தெரியாத இந்தியா கூட்டணி கட்சியினர் தலைவர் நாற்காலிக்கு சண்டையிட்டு வருவதாக விமர்சித்தார்.